ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு சிறப்பான ஒரு பிரசாதம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பிரசாதம்னு சொல்கிறத விட pongal, sweet pongal, Sakkarai Pongal தான் செய்ய போகிறோம்.
பொங்கலுக்கு pongal, Sakkarai Pongal. எல்லாருமே வந்து Chakkarai Pongal நம்ம சமைப்போம். pongal அன்னைக்கு வெண்பொங்கலும் படைப்போம்.
ஆமாம்,
ஸ்பெஷலாக வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில், ஆனால் வந்து செம்ம டேஸ்ட்டாக கோயில் பிரசாதம் மாதிரி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சில டிப்ஸ் எல்லாம் இதில் இருக்கும்.
டேஸ்ட்டாக அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பார்க்கலாம்.
பக்காவாக கோயில் பிரசாதம் மாதிரியே உங்களுக்கு இருக்கும். Beginners இருந்தாலும் சரி, Bachelor இருந்தாலும் சரி, ஈஸியாக செய்கிற மாதிரி இன்னைக்கு Chakkarai Pongal பண்ண போகிறோம். பானையில் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு பொறுமையாக அதெல்லாம் வேணாங்க, குக்கர்லேயே வைக்கிறோம். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு சிலதெல்லாம் நம்ம டிப்ஸ் கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அருமையாக இந்த வருஷம் பொங்கலுக்கு Chakkarai Pongal நீங்கள் சமைச்சு பிரசாதம் வந்து சாமிக்கு படைச்சு அருமையாக நீங்கள் சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம Chakkarai Pongal பண்ணுறதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்துடலாமா? பச்சரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பாசி பருப்பு, பால், வெல்லம், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் பொடி, இதெல்லாம் வச்சு நம்ம அருமையான டேஸ்ட்டில் Chakkarai Pongal பண்ணிடலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு சில டிப்ஸும் நான் கொடுக்குறேன். பக்காவாக கோயில் பிரசாதம் மாதிரி அட்டகாசமாக நம்ம pongal செஞ்சிடலாம். இப்போ ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இதுக்கு பாதி கப் அளவுக்கு நம்ம பாசி பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அலசி கொண்டு வந்துடுறேன். இப்போ அரிசி நல்லா கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி மெஷர்மெண்ட்டு பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஆக்சுவலாக ஊற்றுவோம் நம்ம. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கப்புக்கு வந்து ரெண்டரை கப்பு தண்ணி இப்போ ஊற்றிக்கிறோம். சாப்பாடு வெந்த பிறகும் நம்ம இதுலேயும் தண்ணி ஊற்றி பாகு எடுப்போம். அதால் வந்து ஒன்றுக்கு வந்து ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி ஒரு கப்பு, பருப்பு வந்து ஒரு அரை கப்பு, மொத்தம் ஒன்றரை கப்பு இருக்குது. மூணே முக்கால் கப்பு ஊற்றிக்கிறேன் நான். ரெண்டு வந்து தண்ணி ஊற்றிருக்கிறேன். இன்னும் ரெண்டு கப்பு வந்து நான் பால் சேர்க்க போகிறேன். இந்த பால் சேர்க்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அந்த ஒரு க்ரீமியாக சூப்பராக இருக்கும். அதில் நம்ம ரெண்டு கப்பு தண்ணி, ரெண்டு கப்பு பால் சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். மூணே முக்கால் கப்பு வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும். ஒரு கால் கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்து நான் இப்போ நாலு கப்பாக ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா பொங்கி வருது. அப்படியே சிம்மில் போட்டுக்கலாம்.
நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ரைஸ் சேர்த்துடலாம். மூணே முக்கால் கப்பு நீட்டு நாலு கப்பு சேர்த்தீங்களேனாதீங்க. இப்போ Chakkarai Pongal இல்லை pongal அந்த மாதிரி எதாக இருந்தாலும் தண்ணி ஏற குறைய இருந்தால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நல்லா லூஸாக சூப்பராக இருக்கும். நம்ம வடிக்கிற சாதம் மட்டும் கரெக்டாக ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றி நம்ம அது பொல பொலன்னு வரணுன்றதுனால கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணுறோம். இது சேர்த்தியே இன்னும் ஒரு கப்பு சேர்த்தியே ஊற்றினாலுமே வந்து நல்லா சூப்பராக தான் இருக்கும். இப்போ அரிசி சேர்த்தாச்சு. டேஸ்ட் கொடுக்கறதுக்காக சும்மா லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்க. பாலும் நிறைய சேர்க்கறதுனால செம்ம அட்டகாசமான டேஸ்ட் இருக்கும். குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் எடுத்துடலாம். நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஸ்டெப் நம்ம பண்ணும்போது கோயில் பிரசாதம் மாதிரியே பக்காவாக வரும். நெய் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் நம்ம எடுத்த ரைஸுக்கு போதுமானதாக இருக்கும். இதில் வந்து முந்திரி கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக செவக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம திராட்சையும் சேர்த்துக்கலாம். ட்ரை நட்ஸ் உங்களுக்கு வே தேவையானது பாதாம் எதனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து நம்ம சக்கரை பொங்கலுக்கு இந்த முந்திரி திராட்சை வரையும் போதுமானதாக இருக்கும். பிஸ்தா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாம் சேர்த்து ஒரு கப் வெல்லம் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் பார்த்தீங்கன்னா பாகு எடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நல்லா கொதிச்சு வெல்லம் எல்லாம் கரைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படி கொதிக்க விடுங்க. பாகு வந்தாலும் பிரச்சனை இல்லை. கரைஞ்ச உடனே நிறுத்திடாதீங்க, கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்க, கரைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல இருந்த பாகு விட நல்லா ஒரு மாதிரி திக்காக வருது பாருங்க. நல்லா பாருங்க, இப்போ பாகு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக அந்த தக்காளி பதம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மொத்தம் வேணாம், இந்த அளவுக்கு நம்ம பாகு எடுத்தால் போதும். இப்போ இதை இதில் ஊற்றிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு மாதிரி அந்த க்ரீமியாக இருக்கும். இப்போ பாருங்கள், Chakkarai Pongal ரெடி ஆயிருச்சு. வெல்லம் வந்து நல்லா டார்க்காக இருக்கிற நீங்கள் வெல்லம் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்ல கலராக வரும். இது கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது. ஆனால் இனிப்பு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. பாருங்க, அந்த அந்த பால் ஊற்றவும் அந்த எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக வரும். நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த Chakkarai Pongal பர்ஃபெக்டாக வந்திருக்குது பாருங்க. அட்டகாசமாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு வந்து நல்ல கொல கொலன்னு வேணும், ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கணும்னா இன்னும் ஒரு கப்பு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மலாக Chakkarai Pongal எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பிடிக்காது. அதுக்கே பாருங்கள், நல்ல ஒரு மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு தண்ணிங்கிறது வந்து நீங்கள் குறைச்சும் ஊற்றிக்கலாம், இல்லை உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏற்றி இறக்கிக்கங்க, சேர்த்தி ஊற்றிக்குங்க, இல்லை கம்மி பண்ணிக்கங்க. இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அருமையாக இருக்குது. அரிசி ஒரு கப்பு, பருப்பு அரை கப்பு போட்டிருக்கிறோம். எல்லாம் வந்து ஒன்றரை கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும். மற்றபடி வந்து அந்த தண்ணி எல்லாமே வந்து பக்காவாக வந்திருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னும் கொல கொலன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு கப்பு சேர்த்தியும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து வடித்த சாதத்துக்கு தான் பர்ஃபெக்டாக நம்ம தண்ணி பார்க்கணும். இது pongal recipe, வெண்பொங்கலாக இருந்தாலும் சரி, சக்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி, நம்ம தண்ணி சேர்த்தி கூடுதலாகவும் பண்ணிக்கலாம், இல்லை கம்மியாகவும் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கங்க. ஓரளவுக்கு கரெக்டான இதில் பண்ணுற மாதிரி நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பொங்கலுக்கு வந்து சூப்பராக இந்த மாதிரி ரொம்ப Beginners இருந்தாலும் அருமையாக செஞ்சிடலாம். எந்த ஒரு இதுவும் இல்லை. பாகு வந்து ஒரு கம்பி பதம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே செம்ம அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப முத்தவும் விடாதீங்க, ஒரு கம்பி பதம் அளவுக்கு. இல்லை அது ப பதம் பார்க்கணுன்ற அவசியமும் இல்லை. நல்லா கரைஞ்சிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டீங்கன்னு வச்சுங்க, அட்டகாசமாக இருக்கும். அந்த ஒரு மாதிரி நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொங்கலுக்கு இதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக செஞ்சிடலாம்.
பானை வச்சு பொறுமையாக பண்ணுறதுக்கு டைம் இல்லாதவங்க இந்த மாதிரி குக்கரில் அட்டகாசமாக ஸ்பீடாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் வந்து கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா நம்ம நார்மலாக பானையில் வச்சு பண்ணுற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுங்கள், சூப்பராக பக்காவாக வரும். புதுசாக நம்ம சமைக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.